10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம் சொல்றாங்க. கர்மஸ்தானம்னா சர்வை பண்றது. நான் இந்த உலகத்தில் நான் எப்படி ஜீவித்து இருக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்றது வந்து இந்த 10ஆம் இடம். 11ஆம் இடம் இந்த ஜீவனத்தால் எனக்கு என்ன லாபம் கிடைக்க போறது, லாபஸ்தானம்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இந்த ரெண்டுமே வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஒருத்தனுக்கு கல்வி இல்லாம கூட போயிடலாம், ஒருத்தன் படிக்காம கூட இருந்துடலாம், அவன் சம்பாதிக்கவோ உத்தியோகம் புருஷ லக்னத்தனம் லட்சணம்னு சொல்றது மாதிரி அவனால சம்பாத்தியம் பண்ணாம ஜீவனம் செய்யாம இருக்க முடியாது.
முக்கியம். ஆமா.
ஒருத்தனுக்கு மனைவி கூட அமையாம போயிடலாம், அவனால ஜீவனம் செய்யாம இருக்க முடியாது. ஒருத்தனுக்கு பாக்கியமே தேவையில்லை, அவனால ஜீவனம் செய்யாம இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஒருத்தனுக்கு வந்து எந்த ஒரு வீடு வாசல் எதுவுமே தேவையில்லை, ரோட்ல கூட இருந்துக்கலாம், ஆனா அவனுக்கு டயத்துக்கு சாப்பாடு வேணுன்ற மாதிரி ஜீவனம் செய்யறதுக்கு அந்த அந்த அப்ப என்னன்னா சனி தான் எல்லாத்துக்குமே காரணமா இருக்காரு.
ம்.
அப்ப சனி வந்து காரகமா இருக்கும்போது இவர் வந்து ரொம்ப முக்கியமான. இவர் எதுக்கு சனீஸ்வரன் சொன்னாங்கன்னா, சைனை சரண், சைனை அப்படின்னா வந்து சுலோன்னு அர்த்தம், சரண்னா நடக்கிறவர்னு அர்த்தம், நகர்வர்.
ம்.
அப்ப சுலோவா நகர்ற ஒரு பேர் சனி, சைனை சரண், சமஸ்கிருதத்துல சைனை சரண். இதை வந்து நம்ம ஆளுங்க பேசுறப்ப புரியாம சனீஸ்வரன் சனீஸ்வரன்ட்டாங்க.
சனி. ம்.
ஓகேங்களா? ஈஸ்வரனுக்கும் சனிக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
அப்ப என்னன்னா இந்த சனி என்பது 11 10ன்றதுனால இது ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா நம்முடைய சர்வைவல் கெட்டு போயிருது.
ம்.
அப்ப இந்த கிரகம் கோச்சாரத்துல வரும்போது எந்த கிரகத்து மேலே ஏறினாலும் அந்த கிரகத்தினுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. இந்த கிரகம் யாரை பார்த்தாலும் அந்த ஜாதகத்துல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது.